ஹாய் வணக்கம். நாளண்டைக்கு எங்களுக்கு பொங்கல். இந்த முறை பொங்குவோம் வெளியிலண்டு யோசிச்சிருக்கிறேன். ஆனால் இன்னும் கன்ஃபார்மாக இல்லை, குளிர் சரியான. அப்போ பொங்கலுக்கு என்னென்ன பொருள் வேணுமென்று வாங்குறதுக்கு கடைக்கு போக போகிறோம். நான் வெளிக்கிட்டேன், ஆனால் இங்கே மூணு பேர் என்ன வெளிக்கிடையில் என்ன செய்கிறாங்கன்னு காட்டுறேன்னு பாருங்கள். கோணி கோணி என்ன போகுமா கடைக்கு? ஆ, டைம் ஆகுது. குட் மார்னிங் நீ அம்மா. கடைக்கு போவோமா? கடைக்கு போவோம். பானை சட்டி வாங்க, பானை வாங்கணும். பொங்கல் வருது. கேண்டி இல்லை, பொங்கல் பொங்கல்.
எனக்கு சர்ப்ரைஸ் இல்லை, எனக்கு ப்ளே இல்லை, எனக்கு
டைம் ஆகுது, 4:30 ஆயிட்டு.
எனக்கு டைஸ்.
இங்கே அவாவ உங்களோட ரொட்டி இல்லையா? சர்க்கரை சர்க்கரை கொஞ்சம் கருப்பாக இருந்தால் பொங்கல் கருப்பாக இருக்கும். கதைக்கிறா, ஏதோ சிரிக்கிறா. அமெரிக்காவின் சின்ன வெங்காயத்தின் விலை இவ்வளவா?
ஆச்சரியம், ஆனால் உண்மை.
அப்படியே டைட்டில் வச்சா தான் பார்ப்பாங்க.
சின்ன போத்தல் குடிங்க, கொண்டாடுங்க.
ஏங்க ஒரு அஞ்சாறு கரும்பா வாங்கியிருக்கலாம் தானே? ஏன் கொஞ்சம் ஒன்று வாங்கினீங்க? அஞ்சாறு கரும்பு எடுத்துருக்கலாம் தானே? அப்படி கட்டி இருக்கலாம் இல்ல?
எடுத்திருக்கலாம் தான்.
பில் இருக்கு இல்லையா? நாளைக்கு நாளைக்கு பானை வாங்க போறீங்க?
நாளைக்கு பானை பண்றான், தெறிக்க விடுறோம் நாளாண்டைக்கு. சொல்லுங்க.
நெருப்பா பண்றோம்.
நெருப்பா பண்றோம்.